ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து பார்த்திங்கன்னா இனி வரும் காலங்கள் மழைக்காலங்கிறதுனாலையும் கிடாக்கள் இன்னொரு ஆறு மாதத்தில் நமக்கு பக்ரீத் வர்ற காரணத்தினாலையும் அதனுடைய உணவு பட்டியலை வந்து அதில் அதை கொடுக்கக்கூடிய ஃபீட் ஃபார்முலேஷன் வந்து கொஞ்சம் மாற்றம் பண்ணியிருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இனி மழைக்காலம் பெய்கிறதுனால நமக்கு வந்து முறையாக வந்து நம்ம தீனி அறுத்த உடனே நம்ம அதை கட்ட முடியாது, அது ஈரமாக இருக்கும். அதை சாப்பிடும்போது சில டைம் வந்து சளியோ அல்லது கழிச்சலோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதுவும் போக நம்ம கிடாக்களுக்கு வந்து இனி ஒரு ஆறு மாதம் தான் இருக்குது நமக்கு பக்ரீத்துக்கு. அதற்குள்ளே கிடாக்களை தயார் பண்ணுறதுக்காக இன்றைக்கி வந்து ஒரு ட்ரையலாக நம்ம ரெண்டு கிடாய், அதாவது ஹாலித்துக்கும் சல்மானுக்கும் அந்த இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்காக என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைம் வந்து அடர் தீவனமும் ஒரு டைம் வந்து பசுந்தீவனமும் கட்டுற மாதிரி, அதாவது காலைல ஒரு பத்து மணிக்கு நம்ம வந்து உளுந்தண்டஸ்ட்டு வித்து கோதுமத்தோட மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஈவினிங் ஒரு நாலு மணிக்கு மேலே ஒரு டைம் வந்து க்ரீன் கட்டுற மாதிரி பிளான் வச்சுருக்கோம். இதுதான் கிடாக்களுக்கான தீவனம். மெயினாக ஆடுகளுக்கு வந்து தீவனத்தில் மாற்றம் கிடையாது. கிடாக்களை மட்டும் நம்ம சீக்கிரம் அது வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக புது மாற்றம் பண்ணியிருக்கோம்.